கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
ஏ அபி,
சீ நிறுத்து. இவ்வளவுதான் வெற்றினா நல்ல பையன்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீ பேசின பேச்சுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ எவ்வளவு திமிரு பிடிச்சவன்னு. என்ன உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? பணத்துக்கு பல்ல கட்டுற மாதிரி தெரியுதா?
இல்லடி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நிறுத்து. இனிமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத. சே வெற்றி, நீ இப்படி பேச நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை வெற்றி. என் உள்ளுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ என்கிட்ட பணம் இருக்கு என்ன வெறுமன்னு சொல்ற பாரு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? கனவுல வந்தவனா இருந்தாலும் நான் உண்மையா அவனை மட்டும்தான் விரும்புறேன். அவனுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது. எனக்கு அவன் மட்டும்தான். இனி என் பின்னாடி சுத்தி உன் டைமை வேஸ்ட் பண்ணாத. நீ என்னதான் நினைச்சாலும் எனக்கு உன் மேல காதல் வராது. என் காதல் மொத்தமும் அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான்.
அபி என்ன என்ன அடிச்சதுக்கு அப்புறம் இப்ப மனசுக்கு திருப்தியா இருக்கா?
எதுக்கு இப்ப இப்படி கேக்குற?
ஏ லூசு, நான் சொன்னதெல்லாம் நிஜம்னு நினைச்சிட்டியா? சும்மா தான் சொன்னேன் லூசு.
என்ன சொல்ற?
இல்லம்மா, கனவு கனவுங்கிறீங்களே, உண்மையாவே கனவுல வந்தவனையா இந்த அளவுக்கு விரும்புறியான்னு தெரிஞ்சுக்கணுமேங்கிறதுக்காக தான் இப்படி பேசினேன். நான் பேசினது தப்பு தான், இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டா உன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. சரி, அதான் இப்படி ஒரு ஆக்டிங் நல்லா இருந்ததா? சரி, இது நல்லா இருந்ததோ இல்லையோ, உன் காதல் உண்மையானதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன சொல்ற வெற்றி?
ஏய், சஹானா என்கிட்ட சொல்லும் போதே உன்னோட உணர்வு என்னன்றத என்கிட்ட தெளிவா சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது உன் உணர்ச்சிகளோட நான் விளையாடுவேனா? எனக்கும் புரியுது, உன் கனவுல வந்தவன நீ எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு இப்ப நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். கவலைப்படாத, சீக்கிரமே உன் கனவுல வந்தவன் நிஜத்துல வந்து நிற்பான். அப்போ நீயே அவன்கிட்ட போய் உன் காதலை சொல்லுவ. அவனை பார்க்கும்போது அப்போ உனக்கு புரியும் நான் ஏன் இப்படி சொன்னேன்னு.
வெற்றி, அப்ப நீ இவ்வளவு நேரம் என்கிட்ட சும்மா தான் பேசுனியா?
ஆமா லூசு. அப்புறம் ஏண்டி இவ்வளோ நாளா பேசி பழகுறோம், நான் இப்படியாடி பேசியிருக்கேன்? என்னைக்காவது என் ஸ்டேட்டஸை வச்சு பேசி பார்த்துருக்கேன்? இன்னைக்கு இப்படி பேசுறதும் போதே நீ கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கலாம்ல.
இல்ல, நம்ம சாதாரணமா பேசும்போது நீ இப்படி பேசுனீன்னா சத்தியமா நம்பி இருக்க மாட்டேன். ஆனா நீ என்னோட அவரை வச்சு கிண்டல் பண்ணி பேசினா அதான் எனக்கு கோபம் வந்துருச்சு.
சாரி வெற்றி, அடிச்சிட்டேன்.
போ, கனவுல வந்த வரைக்கும் இவ்வளோ மரியாதையும் நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கு. அவரை சீக்கிரமா உன் கனவுல பாத்துருடி, அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும். சரி, அவர் எப்படிதான் பார்க்க போறேன்?
அதான் தெரியல வெற்றி, எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். அவரை நான் எப்படியாவது பார்க்கணும்.
உன் கனவுல வந்தவனை பார்க்கறதுக்கு நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? அப்படி ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா தான் எப்பயோ பண்ணிட்டு இருப்பேனே.
தெரியல, ஆனா நீ தான் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ப்ளீஸ் வெற்றி, எனக்கு ஹெல்ப் பண்ணு.
அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு ஹெல்ப் வேற கேட்குறீங்க மேடம். அடி அடி, அது உன் கனவுல வந்தவனுக்காக என் கண்ணத்தை பழம் பார்த்துட்டேடி.
சாரி சாரி வெற்றி, நீ என்ன லவ் பண்ணு, என் ஸ்டேட்டஸை பார்த்து என்ன லவ் பண்ணு அப்படி இப்படின்லாம் சொன்னதும் எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அடிச்சிட்டேன். சாரி.
நீ அடிக்கலனா தான் நான் தப்பா நினைச்சிருப்பேன். நீ அடிச்சதுனால உன் மேல எனக்கு இன்னும் மரியாதையும் சரி எல்லாமே கூடிருச்சு.
அது சாரி வெற்றி.
ஏய், நீ சாரி எல்லாம் கேட்க வேணாம். நீ பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. கோடியில ஒரு திடி நீனு. உன்னை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு.
கோடியில ஒருத்தியம்மா கோலமயில் ராணி, ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி. உன்னை நான் கேட்காமலே உன்னோடு நான் வாழ்கிறேன். அடி நான் இருந்தேன் உன் ஞாபகமாய்.
அதை சொல்லுகிறேன் நான் சூசகமா.
அருகில் நானும் தொலைவில் நீயும் இருந்தால் காதலது மனம் கேட்கும் கேள்வி இது.
வெற்றி, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். பண்ணுவியா?
ம், கண்டிப்பா. நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். உன் கனவுல வரவனு நீ பார்க்கணும்ல, பார்த்து உன் காதலை சொல்லணும்ல, அதுக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன். அதுக்காகவாது கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன், நீ கவலையே படாத. சரி, நீ உள்ள போ, எல்லாரும் உன்னை தேடிட்டு இருப்பாங்க, உள்ள போ, நான் அப்புறமா வரேன்.
Thanks வெற்றி. சாரி உன்னை அடிச்சதுக்கு.
ஏய், அதுதான் எத்தனை வாட்டி சொல்லிட்டீங்க, மறுபடியும் என்ன சாரி சாரின்னு. உள்ள போ, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், போ.
ம் சரி.
அது யாருது?
வாங்க, சொல்லுங்க, என்ன வேணும்? ம் ஒன்றும் இல்லை, ஆன்ட்டி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு என்னை கேட்க கேட்டுட்டு வர சொன்னாங்க. இல்லை இல்லை, எனக்கு இப்போ பசிக்கலாம், எதுவும் வேண்டாம். எனக்கு ஏதாவது வேணும்னா நான் அம்மா கிட்ட சொல்றேன், இப்போ எதுவும் வேண்டாம். ம் ஓகே. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்களே ஸ்ட்ரைட்டா ஒன்று உங்க அம்மா கிட்டயோ இல்லை உங்க பெரியம்மா கிட்டயோ இல்லை இந்த வீட்டு சர்வன் கிட்டயோ கேட்டு எடுத்து சாப்பிடுங்க, ஓகேங்களா? அப்பப்பெல்லாம் என்னால் இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு சேவகம் செய்யறதுக்கு ஒன்றும் நான் வரல, புரியுதுங்களா?
ம் ம் சரி, எனக்கு ஏதாவது வேணும்னா நான் அம்மா கிட்டயும் இல்ல பெரியம்மா கிட்டயும் கேட்டுக்கிறேன். நீங்க வர வேணாம், நான் கேட்டுக்கிறேன். அத்தை கிட்ட சொல்லிடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு. ம் நான் சொல்றேன். இது அப்படியே ஆண்டி கிட்டயும் சொல்லிடுங்க. அப்புறம் ஆண்டி என்ன தப்பா நினைப்பாங்க. சும்மா மற்றவங்களுக்காகலாம் வேலைக்காரி மாதிரிலாம் என்னால் வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. என் ஸ்டேட்டஸ்க்கும் என் படிப்புக்கும் நான் இங்க வந்து ஒன்றும் இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்க முடியாது. இல்ல இல்ல, அத்தை கிட்ட நான் சொல்றேன், நீங்க இதோட வர வேணாம், நீங்க போங்க. சொல்லிடு. ஆல்ரைட், நான் கிளம்புறேன். ம் சரிங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ என்ன? ஒன்றும் இல்ல, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன என்ன ஹெல்ப்பா? ஒன்றும் இல்ல, என் தங்கச்சி அபி அபி வெளியில இருப்பா. அவளை மட்டும் நான் உள்ள கூப்பிட்டேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா என்னை வெளியிலே அனுப்ப மாட்டாங்க. நான் வெளியில போனாலே உள்ள போ போ சொல்றாங்க. கல்யாண பொண்ணு நீ வெளியில வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் என் தங்கச்சி அபியை மட்டும் உள்ள கூப்பிடுறீங்களா? ம் கல்யாண பொண்ணுன்னு ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க சரியா? அதெல்லாம் வெளியில வரலாம். யார் என்ன சொன்னாலும் வெளியில போய் உங்க வேலையை நீங்க பாருங்க. சும்மா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு அப்படியே ஓவரா சீன் போட்டுக்கிட்டு உள்ளேயே உட்காரக்கூடாது. நான் இருக்க வேண்டிய இடத்துல நீங்க வந்து இருக்கீங்க. அடுத்தவங்க இடத்துல இருக்கிறதுக்கு இந்த பில்டப்பா? என்ன சொல்றீங்க? நான் அடுத்தவங்க இடத்துல இருக்கேனா? எனக்கு புரியல. என்ன புரியல? நான் தான் அன்னைக்கு தெளிவா சொன்னேனே. நியாயமா இனியன் மாமாவுக்கு எனக்கும் தான் இந்த கல்யாணம் நடக்க வேண்டியது. ஏன் தலைவிதி, ஒரு சின்ன ஃபேமிலி ப்ராப்ளம் வந்துருச்சு. அந்த ப்ராப்ளத்தினால வெளியில பொண்ணு பார்த்துட்டாங்க. அதான் என் இடத்த நீங்க பிடிச்சிட்டீங்க. இப்ப சொல்லுங்க, உண்மைதானே? அடுத்தவங்க இடத்த பிடிச்சுக்கிட்டது நீங்க தானே? அது அது வந்து எதுவும் பேசுறதுக்கு இல்ல. அடுத்தவங்க இடத்த இப்படி பறிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நாளைக்கு என்ன கதின்னு நீங்களும் பாத்துக்கோங்க. என் இனியன் மாமாவை என்ன சொக்குப்பொடி போட்டு மயக்கணும்னு தெரியல. இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்கீங்க. என்ன தப்பா பேசிட்டு இருக்கேன்? சரியா தான் பேசிட்டு இருக்கேன். என் இனியன் மாமாவை என்னென்னமோ பண்ணி மயக்கிட்டேன். மயக்கிட்டு தான் இப்படி வந்து நின்றுட்டு இருக்கேன். அது சரி, இவ்வளவு பெரிய பணக்கார இடமாச்சே, எப்படியாவது இந்த பணக்கார வாழ்க்கையை வாழணும்னு என் இனியன் மாமாவை என்னென்னமோ பண்ணி மயக்கிட்டேன். மயக்கி உன் பிளானுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா வந்துட்டியே. நீ மட்டும் இடைஞ்சலா வரலனா இந்நேரம் இந்த கல்யாணம் எனக்கு இனியன் மாமாக்கு தான் நிச்சயமா இருக்கும். உன் இடத்துல நான் தான் நின்று இருப்பேன். கல்யாணம் பொண்ணா இந்த மாலு தான் நின்று இருப்பானே. நீதான் எல்லாத்துக்கும் இடைஞ்சலா வந்து நிக்கிறீங்க. நீங்களும் ஏன் இப்படி இருக்கீங்க? காசு பணம் வேணும்னு கேட்டேன்னா போன அப்படின்னு பிச்சை போட்டுருப்போமே. பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நல்லா திட்டம் போட்டு என் இனியன் மாமாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டேனா? அது சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பணம் காசுக்கு ஆசைப்பட்டு தானே வந்திருக்கேன். ஆனா நான் என் இனியன் மாமா மேல உண்மையான காதலை வச்சிருக்கேன், உண்மையான பாசத்தோட இருக்கேன். உனக்கெல்லாம் அந்த பாச காதல்னா என்னன்னு தெரிய போகுது. இந்த பெரிய வீட்டுக்கும் சொகுசான வாழ்க்கைக்கும் பணம் காசுக்கும் ஆசைப்பட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கேன். ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. அது சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட். உங்ககிட்ட போய் இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்? நான் போறேன். எக்ஸ்கியூஸ் மீ. என்ன? ஒன்றும் இல்லை, ஏன் இனியன் மாமா ஏன் இனியன் மாமான்னு அடிக்கடி சொல்ற பத்தியா, அதை இனிமே மாத்திக்க. ஏன்னா அவர் இனி ஓ இனியன் கிடையாது, ஏ இனியன். இந்த சகானாக்கான சொந்தக்காரர் ஏ இனியன். விடிஞ்சா நாளைக்கு அவர் எனக்கு புருஷன், புரியுதா? இதுவே லாஸ்டா இருக்கணும். சும்மா சும்மா ஏன் முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் ஏன் இனியன் மாமான்னு நீ சொன்ன, இதே மாதிரி நான் பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஏய் என்ன ஏதோ ஒரு மாதிரி நக்கலா பேசுற மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் நீ பேசல, நான் கேட்டேன்ல, இப்ப நான் பேசுறேன், நீ கேட்கணும், சரியா? அமைதியா இருந்தா அமைதியாவே இருப்பாங்கன்னு தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது, புரியுதா? நான் எல்லா விஷயத்துலலாம் அமைதியா இருக்க மாட்டேன். என் முந்தானைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தா விட்டுட்டு போக மாட்டேன், வெட்டிட்டு போவேன். இன்னொரு தடவை என் புருஷனை இனி என்ன பெயர் சொல்லி கூப்பிடுற பத்தியா, அதை நிறுத்திடணும். மாமானை மட்டும் கூப்பிடு, ஏன்னா அது உனக்கான முறை, அதை கூப்பிட்டுக்க. அதுல நான் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். ஆனா ஏன் இனியன் மாமா ஏன் இனியன் மாமான்னு சொல்ற பத்தியா, அது இனிமே இருக்கக்கூடாது. ஏன்னா இனி அவர் என்னோட இனியன், புரியுதா? எங்களுக்கு நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு, இதோ எங்க கல்யாணத்துக்கு பந்த காலம் முடிஞ்சிருச்சு, எங்க கல்யாணத்துக்கான நலங்கும் முடிஞ்சிருச்சு. எங்க கல்யாணம் மட்டும்தான் பாக்கி. அதுவும் நாளைக்கு நேரம் அவர் கையால என் கழுத்துல தாலியை கட்டி இந்நேரம் நான் ஒரு பொண்டாட்டியாவும் அவர் என் புருஷனாவும் நின்றுட்டு இருப்போம். நீ இப்ப சொல்லிட்டு இருக்க பத்தியா, இப்ப வரைக்கும் நான் பொறுமையா போனா போட்டேன்னு விட்டுட்டு இருக்கேன். இதே வார்த்தையை நாளைக்கு நேரம் நீ சொன்னீங்கன்னா இந்த சஹானா என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன்னா இனி அவர் என் புருஷன். என் புருஷனை நீ எப்போ சும்மா சும்மா ஊ இனியன் ஊ இனியன்னு சொன்ன சஹானா சஹானாவா இருக்க மாட்டேன். சாது மிரண்டா காடு கொள்ளாது, பாத்துக்க. ஏய் ஏய் இல்லம்மா, நான் உனக்கு அக்கா, அக்கா முறை. வயசுல சின்னவளா இருந்தாலும் உன் மாமாவை கட்டிக்க போறேன்ல, இனிமே என்ன அக்கான்னு கூப்பிட்டு பழகு, சரியா? ஏய் என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா? வெறுப்பா அப்படின்னா எனக்கு கேட்க தெரியாது, உண்மையை சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நீ இன்னொன்னு சொல்ல தெரியுமா, இந்த பணக்காசுக்கு ஆசைப்பட்டு இந்த சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நான் என் புருஷனை மயக்கிட்டேன பத்தியா? அவர் மயங்கிறதுக்கு அவர் என்ன வேற மாதிரி ஆம்பளையா? அப்படியெல்லாம் கிடையாது. என் இனியன் ரொம்ப தங்கமானவர், அப்படியெல்லாம் எந்த பொண்ணுக்கிட்டே மயங்க மாட்டாரு. அவருக்கு மனசுக்கு பிடிச்சிருக்க போய் தான் என்ன அவர் கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதிச்சிருக்காரு. என் போட்டோவை மட்டும் பார்த்து எனக்கு என்ன அவருக்கு பிடிச்சிருச்சு, அதனாலதான் என்ன பொண்ணு கிட்ட வந்தாங்க. இதோ இப்ப கல்யாணம் வரைக்கும் வந்து நிக்கிறாங்க. நானும் அப்படிதான் உன் மாமாவை, அதாவது என் இனியனை மனசார பிடிச்சு போய் தான் இப்ப கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றுட்டு இருக்கேன். மற்றபடி இந்த பணம் காசுக்காகவும் இந்த சொகுசான வாழ்க்கைக்காகவும் நான் சம்மதிச்சு வந்து இங்க நிக்கல. அது என் இனியனுக்கு புரியும், உனக்கு புரியணும்னு அவசியம் இல்லை, சரியா?
ஏய் என்ன பூனை மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி பேசிட்டு இருக்க? அப்படி வேஷம் போட்டுட்டு இருக்கியா? மாலினி தானே உன் பேரு? மாலுமா, பூனையா எல்லா விஷயத்துலயும் இருக்கலாம், புருஷன் விஷயத்துல பூனையா இருக்க கூடாதுமா. என் புருஷனை வேற ஒருத்தி பாக்குறான்னு வரும்போது நான் புலியா மாறலாம். ஆனா இங்க வேற ஒருத்தி தட்டி பறிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறான். புலியா இல்ல, வேற மாதிரி கூட நான் பாயலாம். அக்கா செம சூப்பர்க்கா. அபி வா அபி, உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேனே. நல்ல வேளை நீயே வந்துட்ட. ஏய் என்ன செம சூப்பர்னு விசில் அடிச்சிட்டு இருக்கா? என்ன நக்கலா? ஐயோ நக்கல்லாம் இல்லைங்க. எங்க அக்கா இப்படியெல்லாம் பேசுவான்னு உங்களால தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேனே. எங்க அக்காக்குள்ளயும் தைரியம் இருக்கு பாத்துக்கோங்களேன். நான் கூட நீங்க பேசின பேச்சுக்கு எங்க அக்கா சரிங்க அப்படிங்க அப்படின்னு சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, எங்க அக்காக்குள்ள தூங்கிட்டு இருந்த மிருகத்தை தட்டி எழுப்பிருக்கீங்க. வேற லெவலுங்க நீங்க. இதுக்காகவே நான் உங்களை பாராட்டுறோம். ரொம்ப தேங்க்ஸுங்க. ஏய் என்ன அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாரு, என்னை பத்தி உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. நான் எப்படிப்பட்டவனு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன புரியலன்னு நினைக்கிறேன். அட என்னம்மா, அத புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதுனாலதான் என் அக்கா உன்னை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கான். இப்போ நானும் கிழிச்சு தள்ளணுமா சொல்லு? என் அக்கா ரொம்ப சாது, அவ ரொம்ப சாஃப்டா கிழிச்சிருக்கான். ஆனா நான் சாதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நான் ரொம்ப வாயாடி. என்ன சொல்லனா பெரிய லம்பாடி. நான் கிழிச்சேன்னு வச்சுக்கியேன் நீ நார் நார ஆயிடுவ. கிழிச்சிடவா? ஏய் ரெண்டு பேருக்கும் இருக்கடி, பாருங்க நான் என்ன பண்றேன்னு. ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. அக்கா தங்கச்சிங்க சேர்ந்துட்டீங்கன்னு என்ன ஒரு மார்க்கமா வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா? இருக்கடி உங்க ரெண்டு பேருக்கும். அட போங்க, சும்மா காத்திட்டு இருக்காதீங்க. அதான் எங்க அக்காவே உங்களை கிழிச்சு தள்ளிட்டாளே, இனி நான் கிழிக்கிறதுக்கு அங்க எதுவும் கிடையாது. போங்க, எங்க அக்கா சொன்னதை மனசுல வச்சுக்கோங்க. இனியன் மாமாவை சும்மா சும்மா உங்க இனியன் மாமான்னு இனி சொல்றதை நிறுத்திக்கோங்க. இனியன் மாமா இனி என் அக்காவுக்கு சொந்தமானவர், என் அக்கா சஹானாக்கு சொந்தமானவர். இனிமே எங்க மாமாவை ஏன் மாமா ஏன் மாமான்னு சொல்றத இன்னியோட நிறுத்திக்கோங்க. அவர் உங்களுக்கு மாமா, அவ்வளவுதான். அவரு என் அக்கா சஹானாக்கு மட்டும்தான் சொந்தமானவர். புரியுதா? ஓ ஏய் உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு. சின்ன லேஸ்ல எடை போட்டுட்டீங்களா? இந்த மாலினி யாருன்னு சீக்கிரமே காட்டுறேன், புரியும். இந்த மாலினி யாருன்னு உங்க ரெண்டு பேருக்கும் புரிய வைக்கிறேன்டி. புரியும் போது புரியட்டும். இப்ப நீ இடத்த காலி பண்ணு. என் அக்கா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். என் அக்கா வேற இன்னைக்கு ரொம்ப அழகா சூப்பரா பேசியிருக்கான். அவளை நான் பாராட்டணும்ல. நீங்க போங்க, நான் என் அக்கா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. போங்கம்மா. சீ, உங்களா இருக்குடி உங்களுக்கு. அபி.
ஊமக்கட்டா எப்படி ஊமக்கட்டா இதெல்லாம் நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. அவ அந்த பேச்சு பேசுனதுக்கு அப்படியா ம் சரி அப்படின்னு சொல்லுவேன் எதிர்பார்த்தேன். ஆனா அக்கா நீ வேற மாதிரி கிழிச்சு எறிஞ்சிட்டக்கா அவளை. சத்தியமா இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லக்கா. எப்படிக்கா? அப்புறம் என்னடி அபி, அவர் ஏன் புருஷன், அவரை போய் இவன் ஏன் இனி ஏன் இனின்னு சொன்னா எனக்கு கோவம் வரும்ல. வந்த ஆத்திரத்துக்கு அவளை அடிச்சிடலாமான்னு நினைச்சேன். ஆனா நாளைக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ல, அதனாலதான் என் கையை அடக்கிக்கிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பா அவளை அடிச்சுட்டு தான் இருப்பேனே. அட ஊமக்கட்டம், அந்த லெவலுக்கு போயிட்டியோ? நல்ல வேலை அப்ப அவ தப்பிச்சிட்டான்னு சொல்லு. நல்ல வேலை கல்யாணம் ஆகல. கல்யாணம் மட்டும் ஆயிருந்தா அவ கொண்ட முடிய ஆஞ்சிட்டு இருப்ப, அப்படிதானே? ஆமா, அப்புறம் என்ன, என்னோட அவ சும்மா அவ இனி அவ இனின்னு சொல்லிட்டே இருந்தா எனக்கு கோவம் வராதா? ஐயோ சூப்பர்க்கா, உனக்கு கோவம் வந்தது பாரு, அதை நினைச்சுதான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அக்கா இதையே மெயின்டைன் பண்ணு, இதுதான் உனக்கு சூப்பரா இருக்கு. எவளையும் உன் லைஃப்ல வர விட்டுறாத. அதுலயும் இந்த குதிரை வலை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. கல்யாணத்துல ஏதாவது குளறுபடி பண்ணிடுமோன்னு எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்குதுக்கா. வேதாண்டி வேற கல்யாணத்துல ஏதோ பிரச்சனை வரும் பிரச்சனை வருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. அநேகமா அவங்க பயப்படுறதுக்கும் இவ நடந்துக்கிறத பார்த்தா இவளாலதான் ஏதோ பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். அக்கா நீ எதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு சரியா? நான் உன் கூட தான் இருப்பேன், இருந்தாலும் நான் இல்லாத சமயம் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இவ எங்கேயாவது கூப்பிட்டேன்னு தனியா இனியா போயிடாத, இந்த ரூமை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, புரியுதா? இல்லடி எங்கேயும் போக மாட்டேன், நீ தான் என் கூடவே இருப்பல்ல? ம் எல்லா டைமும் நான் உன் கூட தான் இருப்பேன். ஆனா நைட்டு மட்டும் வீட்டுக்கு போயிடுவேன் சரியா? ஏய் லூசு, நானே அதை கேட்கணும்னு நினைச்சேன். நீ இங்க இருக்க வேண்டியதானடி, எதுக்கு நீ வீட்டுக்கு போல? அதான் அம்மா பெரியம்மா இங்க தானே இருக்காங்க, நம்ம ரிலேஷன்ஸ் இங்க தான் இருக்காங்க, நீ இங்கே இருக்க வேண்டியதானே, நீ மட்டும் எதுக்கு தனியா வீட்டுக்கு போல? அது ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சா அதான் போயிட்டேன். நீனுக்கு வீட்டுக்கு போகணும், ஏன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் கொண்டு வரல பத்தியா, ட்ரெஸ்ஸஸ்லாம் வீட்டுல தான் இருக்கு. அதனால நான் என்ன பண்றேன், வீட்டுக்கு போயிட்டு ஏர்லி மார்னிங் கரெக்டா முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடியே ஓடி வந்துருவேன் சரியா? என் அக்கா கூட நான் கண்டிப்பா நிப்பேன். ம் ஏய் வேணாடி அபி, என் கல்யாணம் நடக்கும்போது நீ என் பக்கத்துலயே நிக்கணும். இங்க பாரு, நீ எவ்வளவு ஆசைப்பட்ட இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு. இப்ப நீ என்னடா நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்ற, அப்படியெல்லாம் வீட்டுக்கு போவேனே, என்ன விட்டுட்டு போவேணும். நீ என் கூடவே இரு. என் கல்யாணம் நீ பார்க்க நல்லபடியா நடக்கணும், அதனால நீ என் கூடவே இருக்கணும். இந்த லூசு, உன் கல்யாணம் நடக்கும்போது நான் இல்லாம இருப்பேனா? அப்படிலாம் இல்லக்கா, நான் உன் கூடவே தான் இருப்பேன். நைட்டு மட்டும் தானே குடுகுன்னு ஓடி போயிட்டு தூங்கிட்டு ஏர்லி மார்னிங்ல ஓடி வந்துடுறேன்க்கா. நீங்க இங்க இருந்து மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் ஓடி வந்து இங்க இருப்பேன், ஓகேவா? சொன்ன கேட்க மாட்டேடி நீனு, ரொம்ப பிடிவாதக்காரி நீனு. அந்த குதிரைவாலுக்கு கொடுத்த மாதிரி உனக்கு நாலு டோஸ் கொடுக்கணும், அப்பதான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன். ஐயோடா அக்கா, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு பாத்துக்க. என்ன கல்யாணம் பண்ண போறேன்னு உடனே அதிகாரம்லாம் தூள் பறக்குது. இனிமே அப்படிதான், தங்கச்சியா ஒழுங்கா அக்கா சொல்றதை கேட்டுக்க. இங்கே இருடி அபி. அக்கா நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா?
இது வேற விஷயம்க்கா. நான் வீட்டுக்கு போயிட்டு கண்டிப்பா காலையில சீக்கிரம் வந்துடுறேன். நீங்களாம் மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் கிளம்பி வந்துடுவேன், சரியா? அப்போல இருந்து உன் கூடவே தான் இருப்பேன். ஆனா ஒண்ணு, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு மட்டும் நான் கூட இருக்க மாட்டேன். ஏன்னா நான் கூட இருந்தா அது வேற மாதிரி ஆயிடும். அதனால நான் இருக்க மாட்டேன். ஏய் சீ போடி, வயசுக்கு தகுந்த பேச்சு பேசுறீ, பெரிய பிள்ளை மாதிரி பேசாத. ஐயோ, எல்லாம் என் வயசுக்கு தகுந்த பேச்சு தான். என்ன நானும் இப்ப டீனேஜ் தானே, இன்னும் ஒன்று ரெண்டு வருஷத்துல எனக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்கல்ல. இப்பவே இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோனவா? அதான் சரிக்கா. நாளைக்கு சில பல சமாசாரங்கள்லாம் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் என்கிட்ட கண்டிப்பா சொல்லணும் உன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு. அப்பதான் எனக்கு ஒரு நர்வஸ் இல்லாம நானும் இதுல அடி எடுத்து வைக்க முடியும்ல. அபி, வர வர உனக்கு வாய் ரொம்ப ஆயிடுச்சு, போடி. அக்கா நான் சும்மாலாம் சொல்லலாம், நிஜமா தான் சொல்றேன். சரிக்கா, எனக்கு டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு. மார்னிங் சீக்கிரம் வந்துடுறேன். இங்கேயே இருக்கலாம், ஆனா வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன்னா மூஞ்ச பாரு. ஏய் சீக்கிரம் வந்துடுவேனா? கல்யாணம் நடக்கும்போது நீ என் பக்கத்துல நிக்கணும், நான் எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா? எங்கேயும் போக மாட்டேன், என் அக்கா கூடவே தான் இருப்பேன். சரிக்கா, ரொம்ப நேரம் ஆகுது, நான் இப்ப போய் படுத்தாதான் சீக்கிரம் எழுந்திரிச்சு வர முடியும். நான் கிளம்புறேன்னா மறுபடியும் அந்த குதிரைவால் வந்தா லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்து விடு, நீ அடங்கெல்லாம் போகாத, ஓகேவா? எதனால எனக்கு ஃபோன் பண்ணு, அந்த குதிரைவாலை நான் வச்சு செஞ்சிடறேன், ஓகே?
டேட் டேட் நீங்களா? ம் ஆமா மைடியா சன், நானே தான். அண்ணா என்னடா அடி ஏதோ பலமா பட்ட மாதிரி இருக்கு. டேய் கொஞ்சம் பார்த்து பேசக்கூடாதா? அடி வாங்குற அளவுக்கா பேசுறேன்? அது அது வந்து டாடி, அது சும்மா அவ விளையாட்டுக்கு என்கிட்ட விளையாடிட்டு லேசா கன்னத்துல தட்டிட்டு போறா டாடி. ஓ விளையாட்டு இப்படி கூட விளையாடலாமாடா? பரவாயில்லையே, நான் கூட கொஞ்ச நேரத்துல சீரியஸா நினைச்சிட்டேன். ஓ விளையாட்டு தானா? பரவாயில்ல பரவாயில்ல, அப்ப நான் ஓகே தான். ஆமா ஆமா டாடி, விளையாட்டு தான். இப்படி கூட விளையாடுவோம் அப்பப்ப. நாங்க இப்படிதான் விளையாடிப்போம் டாடி. ஓ அப்பப்ப விளையாடிப்பீங்களா? அப்ப அப்பப்ப கண்ணை பழுக்கணுமே. கண்ணும் அடிக்கடி பழுக்குமாடா? சீ சீ டாடி, அவ ஃபாஸ்டாலாம் அடிக்க மாட்டா, சும்மா லேசா அப்படி தட்டி பாப்பா, அவ்வளவுதான் டாடி. மத்தபடி வேற எதுவும் இல்லை டாடி, வேற எதுவுமே இல்லை. ஓ அப்போ உங்களுக்குள்ள வேற எதுவுமே இல்லை அப்படிதானடா? ஆமா டாடி, எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை, சும்மா அப்பப்ப இப்படி விளையாடிப்போம், அவ்வளவுதான். அது மட்டும் தான் டாடி. என்னடா என்னடா சொன்ன? அது மட்டும் தானா, வேற எதுவும் இல்லையா? ஐயோ அண்ணன் வேற வந்துட்டானே, ஏதாவது போட்டு கொடுத்துருவானோ? சீச்சி, அண்ணனுக்கு தான் விஷயம் தெரியாதே. நானும் அபியும் ஃப்ரெண்டு, அது மட்டும் தானே தெரியும், வேற எதுவும் விஷயம் தெரியாது. சமாளிடா வெற்றி. ஆமாண்ணா ஆமா, எங்களுக்குள்ள வேற ஒண்ணுமே கிடையாதுண்ணா, இதெல்லாம் சும்மா விளையாட்டு மட்டும்தாண்ணா. ம் அது சரிடா. ஆமாமா எதுவுமே கிடையாதுதான், இதெல்லாம் சும்மா விளையாட்டுதானா? அப்போ அன்னைக்கு கூட சொன்னீங்க அந்த அபி டார்லிங், அது கூட விளையாட்டு தானடா?
டேய் இனியா, என்னடா சொன்ன? அபி டார்லிங்கா? வெற்றிக்கண்ணா, என்னடா இனி என்னமோ சொல்றான்? அப்போ இதுவும் உங்க விளையாட்டுல ஒண்ணா? ஓஹோ, டேய் அண்ணா போட்டு கொடுத்துட்டியே. டாடி, அ- அண்ணன் சொல்றது கூட விளையாட்டு தான் டாடி. சும்மா நான் எப்பயாச்சும் அபிய அபி டார்லிங்னு கூப்பிடுவேன். அது சும்மா விளையாட்டுக்காக தான். பரவாயில்ல my dear இந்த ஜென்ரேஷன் விளையாட்டுலாம் ஒரு மார்க்கமா தான் இருக்கேன். கன்னத்துல அடிச்சுக்கிறீங்க, அபி டார்லிங்னு கூப்பிட்டுக்கிறீங்க. ஓ, நல்லா இருக்கு பார்க்கவே. இந்த விளையாட்டு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கேன். விளையாட்டு டேய் தம்பி. ஆமாடா தம்பி, உன் விளையாட்டு ரொம்ப நல்லா இருக்குடா தம்பி. இவங்க நம்பினாங்களா நம்பலையா? வெற்றி, இப்படியே மெயின்டைன் பண்ணு. அஹ், ஆமா டாடி, ஆமாண்ணா, விளையாட்டு விளையாட்டு தான். வேடா இனியா, அது விளையாட்டு தானம்மா. ஆ இனியா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா. ஆ, சொல்லுங்கப்பா, என்னப்பா விஷயம்? அது ஒண்ணும் இல்லை இனியா, ஒரு கல்யாண விஷயம் தான். கல்யாண விஷயமா? என்னப்பா, யாருக்கு கல்யாணம்? எங்க கல்யாணத்தை பத்தியா? சேச்சா, உங்க கல்யாணத்துக்கு இனிமே என்னடா இருக்கு? விடிஞ்சா கல்யாணம். அதெல்லாம் உங்க கல்யாணம் சிறப்பா முடியும். இது வேற ஒருத்தவங்களோட கல்யாணம். ஆனா அதை உங்ககிட்ட தான் முக்கியமா பேசணும், அதுக்காக தான் வந்தேன். ஒண்ணும் இல்லை இனியா, உன் மச்சனிச்சு இருக்காளா, அதான் அந்த அபி டார்லிங். ஆமாப்பா, அபி. அபிக்கு என்னப்பா? ம், அதானே, அபிக்கு என்னப்பா? அது ஒண்ணும் இல்லை வெற்றி, கல்யாணம் சொன்னேன்ல, அதான் அந்த அபி கல்யாணத்தை பத்தி தான் இனி என்கிட்ட பேச வந்தேன். இனியா, அபிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்காண்டா. உன் மச்சினிச்சு வேறல. இந்த கல்யாணத்துல அந்த கல்யாணத்தை பத்தி பேசி முடிச்சிடலாம்டா. இ- இ- இ-